ஓம் சிவாய நம. அன்பிற்சிறந்த ஆன்றோர்களே, சான்றோர்களே, நம்முடைய Ragasiyathin Ragasiyam என்ற சேனல் பதிவினை பார்க்கின்ற அன்பர்கள் அனைவருக்கும் பணிவான எம்முடைய முதற்கண் வணக்கத்தை சொல்லி, இன்று இப்பதிவிலே சிரசிலே வாழக்கூடிய சிரஞ்சீவி ரகசியம் என்பது பற்றி இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். அதாவது நம்முடைய உடம்புக்குள்ளே மூச்சுக்காற்றின் மூலமாக அனைத்து விதமான சாதனைகளையும் செய்யலாம், அஷ்டமா சித்திகளையும் கைவரப் பெறலாம். அதில் ஒன்றானதுதான் நாம் சிரஞ்சீவி ஆகக்கூடிய சூட்சம ரகசியம். அது எப்படி எனில், நம்முடைய உள்நாக்கு என்று சொல்லக்கூடிய அண்ணாக்கின் மேலாக உள்ள இரு துளையின் வழியாக அவரவர் கட்டை விரல் உயரத்திலே இருக்கக்கூடிய சுழிமுனை வாசல் என்று சொல்லக்கூடிய அவ்விடத்திலே வாசம் செய்யக்கூடிய வாசியோகத்தைத்தான் அப்பொழுது சுழிமுனை திறந்து அந்த சுழிமுனைக்குள்ளாக சிரசுக்குள்ளாக நம்முடைய ஜீவனாகிய உயிர் சக்தி அங்கே உள்ளே சென்று சுழன்று கொண்டு இருக்கும்படி நாம் நித்தியமாக அவ்விடத்திலே வாசம் செய்வதுதான் சிரசுக்குள்ளே சிரஞ்சீவி ஆகக்கூடிய யோக ரகசியமாகும். அப்படிப்பட்ட பயிற்சியினை நாம் செய்வதற்கு இந்த வாசியோகம் என்று சொல்லக்கூடிய அந்த உள்நாக்கின் மேலாக அண்ணாக்கின் இரு துளைக்குள்ளாக வேல் எப்படி அந்த குத்தி குத்தி துளைத்து எடுப்பது போல கந்தனுடைய வேல் எய்தால் மீண்டும் கந்தன் கையில் வருவது போலவே இந்த மூச்சுக்காற்றினை நாம் ஏற்றி இறக்கி ஏற்றி இறக்கி அப்படி செய்தால் சுழிமுனை வாசல் திறக்கும். அந்த சுழிமுனை வாசல் திறந்தால் நம்முடைய உயிர் சக்தியான ஜீவசக்தி அவ்விடத்திலே நாம் நிலை பெற்று இருக்கும்படி செய்வது அந்த பயிற்சியே சிரசுக்குள்ளாக வாழக்கூடிய சிரஞ்சீவி யோக ரகசியமாகும் என்ற நல்லதோர் பதிவை இந்த விளக்கத்திலே சொல்லுகின்றோம். இதனுடைய விரிவான விளக்கத்தை இனி வரக்கூடிய பதிவுகளிலே நாம் விரிவாக பார்க்கலாம் என்பதை சொல்லி, இவை உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து மற்றவர்க்கும் ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம். ஓம் சிவாய நம.